இந்த சோசியல் மீடியா பக்கம் நம்மளால போக முடியலடா சாமி. எங்க பார்த்தாலும் ஏப்பா சுப்மன் கில்ல நீங்க வந்து கேப்டனா போட்டீங்க, எப்படிப்பா நீங்க வந்து சுப்மன் கில்ல கேப்டனா போடலாம், ரோஹித் சர்மா ஒரு தலை சிறந்த கேப்டன் அப்படின்னு ரோஹித் சர்மா ரசிகர்கள்லாம் ஒரு பக்கத்தை சொல்ல, அதுக்கு ஆப்போசிட்டா ஐயோ ஐயோ இரியா, விராட் கோலி தான் ஒரு தலை சிறந்த கேப்டன், அவரோட ரெக்கார்ட்லாம் எடுத்து பாரியா அப்படின்னு அவங்களோட ரசிகர்லாம் வந்து ஒரு சைடு வந்து சவால் விட்டுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சத்தம் போடும் போது இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூச்சல் சத்தம் கேக்குது. ஐயோ இருப்பா, நாங்க MS Dhoni, நாங்க தான் உங்களையே உருவாக்கணும், பிளஸ் எங்களோட கேப்டன்சியை எடுத்து பாரியா, எங்களோட கேப்டன்சியில நாங்க எங்க ரெக்கார்டு வச்சிருக்கோம்னு பாரியான்ட்டு MS Dhoni ரசிகர்லாம் ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி 3 கேப்டனோட ரசிகர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்களோட கேப்டன் தான் வந்து பயங்கரமா வந்து லீட் பண்ணியிருக்கோம். எங்க MS Dhoni கேப்டனா இருக்கும்போது இந்திய அணி சூப்பரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு, கோலி கேப்டனா இருக்கும்போது இந்திய அணி சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு, ரோஹித் சர்மா கேப்டனா இருக்கும்போது இந்திய அணி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்குன்ட்டு அவங்கவுங்க வந்து அவங்களோட கருத்து வாதங்களை வந்து சொல்லிட்டு வராங்க. இருந்தாலும் புள்ளி விவரம்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த புள்ளி விவரத்தை பார்ப்போம். யார் வந்து கேப்டனா ஓடிஐல கேப்டனா இருக்கும்போது இந்திய அணி சரியான பர்ஃபார்மன்ஸ்ங்கிறது கொடுத்துருக்காங்க, ஐசிசி டிராஃபிலாம் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தெளிவா அந்த வீடியோல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்பதான் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்க சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு நண்பர்களே. வாங்க தெளிவா வீடியோ பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் MS தோனியை வந்து பார்க்கலாம். MS Dhoni வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 200 ஓடிஐ மேட்சஸ்க்கு வந்து கேப்டன்சி பண்ணியிருக்காரு. 200 மேட்சஸ்ல 110 மேட்ச் வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அவரோட வின்னிங் பர்சன்டேஜ் வைஸ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா 55 அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அவரோட பேட்டிங் ஆவரேஜ் எப்படி இருந்தது அப்படின்னா 55. அவரோட பேட்டிங் ஆவரேஜும் ஒரு மேட்சஸ்க்கு மினிமம் 50 ரன் வந்து அப்படி அடிக்கிற மாதிரி வந்து அவர் பேட்டிங் ஆவரேஜ்ங்கிறது வச்சிருக்காரு. இவரு கேப்டனா இருக்கும்போது, ஓடிஐ கேப்டனா இருக்கும்போது ஐசிசி டிராஃபி வந்து வாங்கி கொடுத்துருக்காரா அப்படிங்கிறது கேட்டீங்கன்னா ஐசிசி டிராஃபி வாங்கி கொடுத்துருக்காரு. 2011ல உலக கோப்பைங்கிறது வாங்கி கொடுத்துருக்காரு. 2013ல ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபி வந்து இந்திய அணிக்காக வந்து 50 ஓவர் வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி 2 ஐசிசி டிராஃபி வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. 50 ஒரு உலக கோப்பையில் 2007 வாங்கி T20 வேர்ல்டுக்கு வாங்கி கொடுத்தாரு. அதனால அதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காது. நான் வந்து பேச போறது பேசிக்கிட்டு இருக்கிறது ஒன்லி 50 ஓவர் ஓடிஐ மேட்சஸ் கேப்டன்சி, அதுல என்ன ஐசிசி டிராஃபி MS Dhoni வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிறத நான் பேசிட்டு இருக்கேன். அதையும் இதையும் வந்து மிங்கிள் பண்ணாதீங்க. ஓகே, MS Dhoni கேப்டனா இருக்கும்போது இந்த பர்ஃபார்மன்ஸ்ங்கிறதுக்கு வந்து அவர்கிட்ட வந்து வெளிப்பட்டிருக்கு. பிளஸ் வந்து அடுத்தது விராட் கோலி வந்து அவர் கேப்டனா வந்து பர்ஃபார்மன்ஸ் இந்திய அணிக்காக பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 95 மேட்ச் வந்து இந்திய அணிக்காக கேப்டன்சி பண்ணியிருக்காரு. அதுல 65 மேட்ச் வந்து வெற்றி விகிதம் அதிகமாக, 65 மேட்ச் வந்து வெற்றி பெற்றுங்கிறது கொடுத்துருக்காரு. அவரோட வின்னிங் பர்சன்டேஜ் வைஸ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா 70%ங்கிறது வச்சிருக்காரு விராட் கோலியை பொறுத்த வரைக்கும். அவரோட பேட்டிங் ஆவரேஜ் எந்த மாதிரி இருந்திருக்கு கேப்டன்சி பண்ணும்போது 70 அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட பேட்டிங் ஆவரேஜ் வந்திருக்கு. ஒரு ஆக்ரோஷமான கேப்டன்சியா இருந்திருக்காரு. இவர் வந்து ஐசிசி டிராபி ஏதாவது வாங்கி கொடுத்துருக்காரா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இவர் வந்து கேப்டன்சியில இருக்கும் போது 2019ல இந்தியா அரையிறுதி வரைக்கும் போனாங்க. பிளஸ் அரையிறுதியில தோல்வியை தழுவுனாங்க.
ப்ளஸ் அதுதான் அவரோட ஐசிசி டிராஃபி. இது வரைக்கும் கோலி கேப்டன்சி பண்ணும்போது ஒரு ஐசிசி டிராஃபி கூட இந்திய அணிக்காக வாங்கி கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு புள்ளி வரும். நெக்ஸ்ட் ரோஹித் சர்மா நீங்க வந்து கேப்டன்சி நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இவர் 56 மேட்சுங்கிறது ஓடி கேப்டனா இருந்திருக்காரு. அதுல 42 மேட்ச் வந்து வெற்றிங்கிறது பெற்று கொடுத்திருக்காரு. அவரோட வின்னிங் பர்சன்டேஜ் எப்படி இருந்திருக்குன்னா 75% அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு வின்னிங் பர்சன்டேஜ். இவரோட பேட்டிங் ஆவரேஜ் எப்படி இருந்திருக்குன்னா இவரோட பேட்டிங் ஆவரேஜ் 60 அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு. இவர் கேப்டனா இருக்கும்போது இவரோட பேட்டிங் ஆவரேஜ் 60 அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஐசிசி டிராஃபி எத்தனை வாங்கி கொடுத்துருக்காரு ஓடிஐ ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் கேப்டனா இருக்கும் போது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 2023ல ஆசிய கோப்பை வாங்கி கொடுத்தாரு. பிளஸ் இது ஐசிசி டிராஃபி கிடையாது, இருந்தாலும் ஆசிய கோப்பைங்கிறது இந்திய அணிக்கு 2023ல வாங்கி கொடுத்தாரு. அதே 2023ல இந்தியா ஃபைனல் வரைக்கும் முன்னேறினாங்க ஐசிசி வேர்ல்டு கப்ல. ஐசிசி வேர்ல்டு கப் ஃபைனல் வரைக்கும் முன்னேறி ஃபைனல்ல தோல்வி அடைஞ்சாங்க ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக. அதனால ஐசிசி டிராஃபி அந்த இடத்துல ஒரு மிஸ் ஆச்சு. ரோஹித் சர்மாவும் பார்த்தீங்கன்னா ஐசிசி டிராஃபி ஓடிஐ ஃபார்மேட்ல வாங்கி கொடுக்கல, மற்ற ஃபார்மேட்ல வாங்கி கொடுத்துருக்காரு. அதனால வந்து அது ஒரு பேசு பொருளாக்க வேணாம். ஓடிஐ ஃபார்மேட்ல அவரும் வாங்கி கொடுக்கல. ஆனா பேட்டிங் வின்னிங் பர்சன்டேஜ் நல்லா வச்சிருக்காரு. ஓகே, 3 பேர்த்தோட டீட்டெயில்ஸையும் நான் இப்போ உங்கள்கிட்ட வந்து தெளிவா சொல்லிட்டேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா யார் ஒரு சிறந்த கேப்டன் அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 2 ஐசிசி டிராஃபி வந்து வாங்கி கொடுத்துருக்காரு MS Dhoni. Winning percentage wise நீங்க வந்து பாத்தீங்கன்னா கம்மியா இருந்தாலும் அதிக மேட்ச்ங்கிற கேப்டன்சி பண்ணியிருக்காரு. வின்னிங் பர்சன்டேஜ் கம்மியா இருக்கு. ஆனா நமக்கு தேவை என்ன பண்ணணும், ஐசிசி டிராஃபி தான் மெயினா வேணும். ஐசிசி டிராஃபிக்காக தான் வந்து கேப்டன்சி இந்த அளவுக்கு இந்தியாவை எடுத்துட்டு போகணும் அப்படின்னா மெயினா ஐசிசி டிராஃபிக்காக தான் இது பண்றாங்க. அதனால 2 ஐசிசி டிராஃபி வாங்கி கொடுத்தனால நான் வந்து சிறந்த கேப்டனா வந்து பாத்தீங்கன்னா MS Dhoni தான் சொல்வேன். நெக்ஸ்ட் விராட் கோலி நம்ம வந்து எந்த கேட்டகரியில வைக்கலாம், சிறந்த கேப்டனா வைக்கலாமா இல்ல எந்த கேட்டகரியில வைக்கலாம்னா என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த இண்டிவிஜுவல் பேட்ஸ்மேனா வைக்கலாம். சிறந்த ஒரு கேப்டன்சி, அதாவது வெற்றி விகிதத்தில் நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் விராட் கோலியை நான் வந்து வச்சுக்குவேன். பிளஸ் வந்து சிறந்த இண்டிவிஜுவல் பேட்டர் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா விராட் கோலியை நம்ம வந்து தெளிவா சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மாவை நீங்க எந்த கேட்டகரியில பிரிக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவரும் ஒரு சிறந்த ஒரு இண்டிவிஜுவல் பேட்டர் தாங்க. வெற்றி விகிதம் பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவலா கம்மி மேட்சஸ் தான் வந்து கேப்டன்சி பண்ணியிருக்காரு ஓடிஐ ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும். ஆனா வெற்றி விகிதம் பாத்தீங்கன்னா நிறைய வச்சிருக்கிறாரு. இவர் இண்டிவிஜுவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸும் பாத்தீங்கன்னா சும்மா வேற லெவலா இருந்திருக்கு. இவரும் பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு பேட்டரா இருந்திருக்காரு. இந்த 3 பேர்த்த ஒரு கேப்டன்சில நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா என்ன பொறுத்த சிறந்த கேப்டன் அப்படின்னா நான் வந்து MS தோனியை தான் நான் வந்து சொல்லுவேன். உங்க கருத்தையும் வந்து சொல்லுங்க. சிறந்த கேப்டன் MS தோனியா, விராட் கோலியா, ரோஹித் சர்மா நீங்க வந்து சொல்லுங்க. இந்த புள்ளி விவரத்தை உங்கள்ட்ட தெளிவா சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீங்க வந்து இதை சொல்றதுதான் இருக்கு யார் வந்து சிறந்த கேப்டன். அது மட்டும் இல்லாம MS தோனிலாம் கேப்டனா இருக்கும் போது மற்ற டீம்ஸோட கெப்பாசிட்டியில எப்படி இருந்தது அப்படின்னா ஆப்போனன்ட் டீம்லாம் ரொம்ப வலுவா இருப்பாங்க. எஸ்பெஷலி MS Dhoni கேப்டனா இருக்கும்போது பெரிய பெரிய ஜாம்பவான் பிளேயர்கள்லாம் வச்சு அவர் வந்து விளையாடல. Plus youngster Virat Kohli, Rohit Sharma, Suresh Raina, Ravindra Jadeja இவங்க எல்லாம் அப்ப அந்த பீரியட்ல ஒரு யங்ஸ்டரா இருந்தாங்க. உமேஷ் யாதவ், இஷாந்த் சர்மா அப்படின்ட்டு ஒரு யங்ஸ்டரை வச்சு விளையாண்டாங்க. பிளஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் வச்சுலாம் விளையாடல. சேவாக் கம்பீர்லாம் அவங்களும் அப்போ அந்த டைம்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருந்த பிளேயர் தான். ப்ளஸ் ஆனால் ரோஹித் சர்மா கேப்டன்சியில் இருக்கும்போதும் சரி, விராட் கோலிலாம் கேப்டன்ஸாக இருக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஐபிஎல்ல நிறைய இன்ஃபார்ம் பேட்டராக உள்ள வந்தாங்க. இன்ஃபார்ம் பவுலராக உள்ள வந்த பிளேயர்களை வந்து வச்சு தான் விளையாண்டாங்கன்னு சொல்லுவேன். விராட் கோலியா இருக்கட்டும், ப்ளஸ் ரோஹித் சர்மா கேப்டன்சி பண்ணும்போதும் ஐபிஎல் நல்ல ஃபார்ம் ஆச்சு. அப்போ அந்த பீக்ல யார் ஐபிஎல் நல்ல வேற லெவலாக பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, எஸ்பெஷலி பாண்டியா, பும்ரா, இந்த மாதிரியான பிளேயர்லாம் நிறைய பிளேயர் வந்து உள்ள இந்தியன் டீமுக்கு என்ட்ரி கொடுத்தாங்க. அந்த மாதிரியான டெரிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய பிளேயர்களை வச்சு ரோஹித் சர்மா, விராட் கோலி வந்து கேப்டன்ஷிப் பண்ணும்போது அவங்களோட வின்னிங் பர்சன்டேஜ்ங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. என்ன ஒரு கருத்து, உங்களோட கருத்தையும் நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்க சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுங்க. மறக்காம அந்த சேனலுக்கு லைக் பண்ணிருங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.